Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம் இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதிகாலை எழுந்தவுடன் கதவை திறக்கும் பொழுது நாம் ஒரு நல்ல நிகழ்ச்சிகளை சொல்லிக்கொண்டு நல்ல வார்த்தைகளை உச்சரித்து கொண்டு கதவை திறக்கும் பொழுது அந்த நாள் முழுவதும் நமக்கு நன்றாக இருக்கும். அப்போ முக்கியமா என்ன சொல்லணும் அப்படின்னா, அஷ்டலட்சுமிகளின் பெயரை சொல்ல வேண்டும். அஷ்டலட்சுமி அப்படின்னா உங்களுக்கு எத்தனை லட்சுமி பெயர் தெரியுமோ அதை மனப்பாடமாக ஒரு எட்டு லட்சுமி பெயரை நீங்கள் தெரிந்து தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அதை நீங்க கதவை திறக்கும் பொழுது அதை சொல்லிக்கொண்டே நீங்கள் திறக்கும் பொழுது அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு நன்மையாக இருக்கும், நல்ல லட்சுமிகரமாக இருக்கும் நமது இல்லம். அதை தெரிந்து கொள்ளுங்கள். அப்போ ஆண்கள் சேவ் செய்ய போகும் பொழுது வெறும் வயிற்றுடன் செல்வது மிகவும் நல்லது. அதையும் நீங்கள் உங்கள் ஆண்களுக்கு சொல்லுவது நல்லதாகும். அப்போ ஆண்கள் சேவ் செஞ்சுட்டு வந்த உடனே போய் அவங்க குளிக்க போயிடணும். மற்ற இடங்களில் அந்த முடி உதிர்வதினால் அது அவ்வளவு வீட்டுக்கு நல்லதல்ல. அதையும் நீங்கள் சொல்லிக் கொள்ளலாம். படிகலிங்கம் உங்கள் வீட்டில் இருக்க வேண்டிய முக்கிய தெய்வங்களில் ஒன்றாக இருக்க வேண்டும். அந்த ஸ்படிகலிங்கம் இருந்தது என்றால் பிரதோஷம், பௌர்ணமி, திங்கட்கிழமை நாட்களில் அந்த ஸ்படிக லிங்கத்தை உங்களில் கண்ணாடி பவுல் இருந்தா அதில் நீர் ஊற்றி அந்த ஸ்படிக லிங்கத்தை வைத்து அதற்கு வில்வம் சாற்றி, அதாவது அந்த ஸ்படிக லிங்கத்தை நீருக்குள் வைத்து அந்த நீருக்குள் நீங்கள் வில்வம் இலை போட வேண்டும். அப்படி போட்டு நீங்கள் வழிபடும் பொழுது அந்த சிவனின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். உங்கள் வீட்டில் எந்த அறையில் நெகட்டிவ் சக்தி அதிகமாக இருக்கின்றது என்று தெரிகின்றதோ அந்த இடத்தில் நீங்கள் இதனை வைப்பதினாலும் உங்களுக்கு நல்ல சக்திகள் கிடைக்கும். இதனையும் நீங்கள் செய்து பார்க்கலாம். ஒரு டம்ளரில் நீர் எடுத்துக் கொள்ளுங்கள். எந்த டம்ளராக இருந்தாலும் பரவாயில்லை. அந்த டம்ளரில் நீர் ஊற்றி மஞ்சள் தூள் கொஞ்சமா சேர்த்து எருக்கம் பூ கொத்தோடு ஒரு மூன்றோ ஐந்தோ சேர்ந்த பூவை அந்த நீரினில் நீங்கள் போட்டு வைக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல சக்திகள் கிடைக்கும். அந்த எருக்கம் பூக்களை மட்டும் அடிக்கடி மாற்றிக்கொள்ளலாம். எருக்கம் இலை கிடையாது, பூக்கள். அந்த நீருக்குள் அந்த எருக்கம் பூக்கள் இருக்க வேண்டும். இதை நீங்க ஹாலில், பூஜை அறையில், எந்த அறையில் வேண்டுமானாலும் வைக்கலாம். அந்த எருக்கம் பூக்கள் மட்டும் வாடினவுடன் வாரத்திற்கு இருமுறை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து கெட்ட சக்திகள் எடுத்துக்கொண்டு நல்ல சக்திகளை கொடுக்கும். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் எருக்கம் இலை, எருக்கம் பூ எவ்வளவு நல்லதாக இருக்கும் இல்லத்திற்கு அப்படின்னு. இதனையும் நீங்கள் செய்து பார்க்கும் பொழுது மிக மிக நன்றாக இருக்கும். ஒரே அறையில் இருப்பதை விட ஒவ்வொரு அறையில் ஒவ்வொரு பரிகார முறையையும் நீங்கள் செய்தால் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதனையும் நீங்கள் செய்து பார்க்கலாம். மிக மிக ஒரு நல்ல ஒரு சக்தி கிடைக்கும். இந்த எருக்கம் பூவை கண்ணாடி டம்ளர் மிகவும் நல்லது. வேறு எந்த டம்ளராக இருந்தாலும் நீங்கள் யூஸ் செய்து கொள்ளலாம். அல்லது மண் பானை, சிறு பானைகள் இருக்கு அப்படின்னாலும் அதிலும் நீங்கள் இதை இதனை செய்து கொள்ளலாம். இதனை செய்து பாருங்கள். தாய் தகப்பன் இருப்பவர்கள் ஆண்கள் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் சேவ் செய்யவே கூடாது. அது தாய் தகப்பனுக்கு நல்லதல்ல. அதையும் உங்கள் வீட்டில் இருக்கும் ஆண்களுக்கு கற்றுக் கொடுங்கள். முடி திருத்தும் சிறு ஆண் குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்கும் சொல்லிக் கொடுங்கள். வெள்ளிக்கிழமைகளில் ஆண் குழந்தைகள் முடி வெட்டவோ சேவிங் செய்வதோ அவர்களுடைய அம்மா அப்பாவுக்கு நல்லதல்ல. இது ஒரு முக்கியமான விஷயம். இதனையும் நீங்கள் பெரிய வயதில் இருக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் கணவன்மார்களுக்கும் சொல்வது, அவர்கள் அதை சரி செய்து கொள்வது இல்லத்திற்கும் அவர்கள் அம்மா அப்பாவிற்கும் குடும்பத்திற்கே நல்ல விஷயம் இது. இதை செய்து கொள்ளலாம். சாதாரணமாக சேவ் செய்வதுதானே என்று நாம் நினைக்காமல் இதெல்லாம் ஒரு முக்கிய காரணமாகும். இந்த நாட்கள் எல்லாம் நாம் செய்யாமல் இருப்பது, அதுவும் முக்கியமாக வெள்ளி செவ்வாய் நாட்களில், சனிக்கிழமை இந்த நாட்களில் சேவ் பண்ணாமல் இருப்பது நல்லது. சரி, அப்படிதான் பண்ண வேண்டும் என்றால் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை செய்யாமல் இரு இருக்குது ரொம்பவே நல்லது. ஏனென்றால் அவர்கள் அம்மா அப்பாவுக்கு நல்லதில்லை என்றால் அது மிகவும் மோசமானதாக இருக்கும். ஆகவே இதனையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்படி மேற்படி சொன்ன விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு மிகவும் பயன்படும் வகையில் இருக்கும். பயன்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.